கடந்த சில ஆண்டுகள்ல ஆப்கானிஸ்தான், மாலத்தீவு, மியான்மர் ஆகிய நாடுகள் மற்றும் இந்தியா இடையிலான உறவு அப்படிங்கிறது உடைஞ்சு போயிருக்கு. நேபாளம் மற்றும் இலங்கையுடனான உறவும் சமீபத்துல பாதிக்கப்பட்டது. இது இந்தியாவின் வெளியுறவு கொள்கை தோல்வியாகவே பார்க்கப்படுது. இப்போது வங்கதேச விவகாரத்திலும் இந்தியா பத்து பெரிய தவறுகளை செய்திருக்காங்க. வங்கதேசத்துல நான்காவது முறையாக பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த நாட்டின் நீண்ட காலமா ஆட்சி செய்யக்கூடிய ஒரு தலைவர் அப்படின்னா ஷேக் ஹசீனா தான். அவங்க தற்போது ராஜினாமா செய்திருக்காங்க, நாட்டை விட்டே வெளியேறிட்டாங்க. ஒரு மாத காலமாக நீடிக்கக்கூடிய வன்முறை மற்றும் மாணவர்கள் போராட்டத்தை தொடர்ந்து நேற்று அவங்க நாட்டை விட்டு வெளியேறிட்டாங்க. வங்கதேசத்துல ஷேக் ஹசீனா அரசு கவிழ்ந்த காரணத்தினால இந்தியா வங்கதேசம் இடையேயான உறவு அப்படிங்கிறது உடையக்கூடிய ஒரு நிலை தற்போது ஏற்பட்டிருக்கு. ஷேக் ஹசீனா வெளியேற்றம் காரணமா இந்தியா வங்கதேச உறவு இனி நீடிக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக குறைவு தான். ஏன்னா இப்போது வங்கதேச அரசு உடைய காரணம் அமெரிக்கா செய்த வேலை அல்லது சீனா செய்த வேலையாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இரண்டுல ஒரு நாடு பாகிஸ்தான் மூலமாக வங்கதேச ஆட்சியை கவிழ்த்திருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இதை இந்தியா கணிக்க தவறிவிட்டது. இந்தியா இந்த விவகாரத்தில் துரிதமாக செயல்பட தவறிவிட்டது அப்படிங்கிற புகார்கள் வைக்கப்படுது. இந்த விவகாரத்துல இந்தியா செய்திருக்கக்கூடிய முக்கியமான சில தவறுகளை நாம் இப்ப பார்க்கலாம். ஒன்று, வங்கதேசத்துல இப்படி ஒரு புரட்சி நடக்க போறதை முன்கூட்டியே இந்தியா உணர்ந்திருக்க வேண்டும். உளவுத்துறை மூலமாக முன்கூட்டியே கணித்திருக்க வேண்டும். இரண்டு, முன்கூட்டியே தெரிந்திருந்தாலும் கூட நடவடிக்கை எடுக்காம இருந்திருந்தா அது இந்தியாவோட தவறுதான். அப்படி தெரிந்திருந்த பட்சத்துல கலவரம் கைமீறாமல் இருக்க உதவிகளை வழங்கி இருக்கணும். மூன்று, அங்கு அமையக்கூடிய புதிய அரசாவது இந்தியாவுக்கு நட்பாக இருக்கும்படி பார்த்திருக்க வேண்டும். ஆனால் அதுவும் செய்யப்படல. நான்கு, தெற்காசியாவில இந்தியாவோட எல்லை நாடுகள்ல வங்கதேசம் மட்டும்தான் இந்தியாவுக்கு நட்பா இருந்தது. அதை அப்படியே நீட்டிக்கிறதுக்கு இந்தியா போதுமான பணிகளை செய்யல. ஐந்து, நேற்று நிலைமை மோசமாகி ஷேக் ஹசீனா ராஜினாமா செய்யக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டது. அந்த அளவுக்கு இந்தியா வந்து விட்டிருக்க கூடாது. ஆறு, கடந்த ஆண்டு மட்டுமே பாத்தீங்கன்னா ஷேக் ஹசீனாவை மோடி பத்து முறை சந்திச்சு பேசியிருக்காரு. அப்போது இந்த மாதிரியான விஷயங்களை இந்தியா அவங்களோடு பேசி நடக்க போற சில விஷயங்களுக்கு தயாராகி இருக்கணும். ஏழு, இப்போது வங்கதேசத்துல நடக்கக்கூடிய விஷயங்களுக்கு பின்பாக சீனா இருக்கிறதா சொல்றாங்க. ஆனா சீனாவை இந்த அளவுக்கு இந்தியா கை நீட்ட விட்டிருக்க கூடாது. எட்டு, ஷேக் ஹசீனா இந்தியாவோட நம்பகமான கூட்டாளிகள்ல ஒருவரா இருந்துட்டு இருக்காங்க. தெற்காசியாவில் இருக்கக்கூடிய நாடுகளை எல்லாமே சீனா தன்னோட பாக்கெட்ல போட்டு கொண்டுள்ள நிலையில இந்தியாவுடன் வங்கதேசம் மட்டுமே நெருக்கமா இருந்தது. ஒன்பது, வங்கதேசம் அப்படிங்கிற ஒரு நாடு உருவாகிறதுக்கு இந்தியா தான் காரணம். அமெரிக்கா சீனாவை எதிர்த்து இந்தியா வங்கதேசம் உருவாகிறதுக்கு காரணமா இருந்தது. இதற்கு இந்திரா காந்தியோட அரசியல் சாணக்கியத்தனம் தான் காரணம். தற்போது அது மிஸ் ஆகிடுச்சு. பத்து, கடந்த சில ஆண்டுகள்ல ஆப்கானிஸ்தான், மாலத்தீவு, மியான்மர் ஆகிய நாடுகள் மற்றும் இந்தியா இடையிலான உறவு அப்படிங்கிறது உடைந்து போயிருக்கு. நேபாளம் மற்றும் இலங்கையுடனான உறவும் சமீபத்துல பாதிக்கப்பட்டது. ஆக இது இந்தியாவின் வெளியுறவு கொள்கையின் தோல்வியாகவே பார்க்கப்படுது. இது பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க.